வணக்கம். இது Thadam News இன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு இன்று விசேட விடுமுறை. புத்தளத்தில் பெருந்தொகையான இரசாயன பொருட்களுடன் ஒருவர் கைது. கைக்குண்டுடன் தலைமறைவான மூவரை தேடி போலீசார் வலைவீச்சு. குடிநீர் போத்தலை அதிக விலைக்கு விற்பனை செய்த நிறுவனத்துக்கு அபராதம். வெளிநாட்டில் பணிபுரியும் மனைவியை மீட்டு தருமாறு கோரி மின் கம்பத்தில் ஏறி போராடிய கணவர். உப்பு விலை குறைப்பு. பெண்கள் கழிவறைக்கு செல்வதை காணொளி எடுத்த சந்தேக நபர் ஒருவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளுக்கு இன்று விசேட விடுமுறையினை அறிவிக்குமாறு பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய பணித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழா இன்று இடம்பெறவுள்ள நிலையில் இவ்வாறு விடுமுறை வழங்குவதற்கு பணிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழா வழமையாக பாடசாலை விடுமுறை நாட்களில் இடம்பெறுவது எனவும் இம்முறை பாடசாலை நாளொன்றில் இடம்பெறுகின்றதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாடசாலை மாணவர்கள் ஆசிரியர்களும் குறித்த நிகழ்வில் பங்கு பெற வேண்டும் எனும் நோக்கில் யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை இன்று வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் பத்மநாதன் சத்தியலிங்கம் மற்றும் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் நேற்று மதியம் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பிரதமர் உடனடியாக கல்வி அமைச்சின் செயலாளருக்கு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறையினை அறிவிக்குமாறு பணித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் ஏத்தாளை பகுதியில் பூச்சிக்கொல்லிகள் மற்றும் களைக்கொல்லிகள் உள்ளிட்ட விவசாய இரசாயனங்கள் அடங்கிய லொரியொன்றுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். வடமேற்கு கடற்படை கட்டளையின் இலங்கை கடற்படை கப்பல் விஜய கடற்படையினர் நடத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது கற்பிட்டி ஏத்தாளை பகுதியில் சந்தேகத்திற்கிடமான லொரியொன்றை கண்காணித்து சோதனை செய்தனர். இதன்போது இலங்கையில் பல பகுதிகளுக்கும் விற்பனை செய்யும் நோக்கில் சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பூச்சிக்கொல்லிகள் மற்றும் களைக்கொல்லிகள் உள்ளிட்ட விவசாய ரசாயனங்கள் என்பவற்றை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். மேலும் குறித்த பொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட லொரியொன்றுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கற்பிட்டி தளவில பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தோரு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மற்றும் விவசாய ரசாயன பொருட்கள் மற்றும் லொரி என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கற்பிட்டி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படையினர் மேலும் தெரிவித்தனர். கைகுண்டுகளை வைத்திருந்ததாகவும் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் மூவர் மீது சந்தேகம் நிலவுவதாகவும் சந்தேக நபர்களை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கியுடன் பயணித்த ஒருவர் கிரிபத்கொட பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் வவுனியா பிரிவு குற்றத்தடுப்பு பணியக அதிகாரிகள் கடந்த மாதம் இருபத்தி ஓராம் திகதி கைக்குண்டுகளுடன் மற்றொரு சந்தேக நபரை கைது செய்தனர். இந்த நிலையில் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு மூன்று சந்தேக நபர்களை கைது செய்ய வவுனியா பகுதிக்கு சென்றிருந்த போது மூவரும் வவுனியா பகுதியிலிருந்து தப்பியோடியுள்ளதால் அவர்களை கைது செய்ய பொதுமக்களின் ஒத்துழைப்பு தேவைப்படுவதாகவும் குறித்த தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். மக்கள் சந்தேக நபர்களை குறித்து தகவல் அறிந்தால் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் பொறுப்பதிகாரி விசாரணை பிரிவு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஆறு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் அல்லது பொறுப்பதிகாரி பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்பது ஆறு ஆறு என்ற தொலைபேசி இலக்கங்களை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்குமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிக விலைக்கு குடிநீர் போத்தலை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கொழும்பு துறைமுக நகரத்தில் அமையப்பெற்றுள்ள தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட எழுபது ரூபாய் குடிநீர் போத்தலை இருநூறு ரூபாய்க்கு நுகர்வோருக்கு குறித்த நிறுவனம் விற்பனை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் ரூபாய் ஐந்து லட்சம் அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. வெளிநாட்டில் பணிபுரியும் தனது மனைவியை வீடு திரும்ப வசதி செய்யுமாறு அதிகாரிகளை வலியுறுத்தி மின்கம்பம் ஒன்றின் மேல் ஏறி போராட்டம் நடத்திய கணவர் ஒருவரை அதிகாரிகள் மீட்டுள்ளனர். தீயணைப்பு வீரர்களுடன் இணைந்து போலீசார் அந்த நபரை மின்கம்பத்திலிருந்து பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த குறித்த நபர் தனது மூன்று பிள்ளைகள் சிரமங்களை எதிர்கொள்வதால் மனைவியை வெளிநாட்டிலிருந்து அழைத்து வருமாறு கேட்டுக்கொண்டார். அயோடின் கலந்த லக்குப்பின் விலையை லங்கா உப்பு நிறுவனம் குறைத்துள்ளது. அந்த நிறுவனத்தின் தலைவர் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்டார். அதன்படி நானூறு கிராம் அயோடின் கலந்த உப்புத்தூள் பேக்கெட்டின் விலை இருபது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் அயோடின் கலந்த உப்புத்தூள் பேக்கெட்டின் விலை முப்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த வாரம் முதல் நானூறு கிராம் உப்புத்தூள் பேக்கெட் ஒன்று ரூபா நூறுக்கும், ஒரு கிலோகிராம் உப்புத்தூள் பேக்கெட் இருநூறு ரூபாவுக்கும், ஒரு கிலோகிராம் கட்டி உப்பு பேக்கெட் நூற்று ஐம்பது ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படும்.
பாணந்துறை பகுதியில் அமைந்துள்ள நிதி நிறுவனத்தின் கிளை அலுவலகத்தில் பெண்கள் கழிவறைக்கு செல்வதை காணொளி எடுத்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாணந்துறை போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மத்துகம நவத்துடுவ பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடையவர் என்பதுடன் இவர் அதே அலுவலகத்தில் பணியாற்றும் ஊழியர் என பாணந்துறை போலீசார் மேலும் தெரிவித்தனர். அலுவலக பெண் ஊழியர்கள் கழிப்பறைக்கு செல்லும் போது சந்தேக நபர் தனது கையடக்க தொலைபேசியில் காணொலி எடுப்பதை கண்ட ஒருவர் இந்த விடயம் தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து விசாரணைகளை தொடங்கிய பாணந்துறை போலீசார் சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசியை ஆய்வு செய்த போது அவர் சிறிது காலமாக பெண்கள் கழிப்பறைக்கு செல்லும் வீடியோக்களை பதிவு செய்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பாணந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.